சகோதரர்களே வறக்க திரிக்கிறது எங்கட கையில அல்லாஹ் பறக்க செய்யணும் அல்லாஹ் பஞ்சத்தை அல்லாஹதாம் போக்கணும் கஷ்டத்தை அல்லாஹ் தான் போக்கணும் வேற யாரும் எங்கட கஷ்டத்தை போக்கே இல்லாது அம்பது பில்லியன் டொலர் அல்ல ஒரு கோடி டொலர் வந்தாலும் களவெடுக்க மனுஷன் சென்றிருக்கிறார் ஹஸ்ரத் அப்துல்லா பின் சுரூத் ரதி அல்லாஹ்வான் சகராத்ல இருக்கிறார் உஸ்மான் ரதி அல்லாஹ்வான் அப்ப பெரிய செல்வந்தர் ஹலீஃபா எங்க இருந்து எங்க மதீனா தொடக்கம் ஆசர்பை வரைக்கும் ஹலீஃபா அவர் தான் உஸ்மான் ரதி அல்லான் எப்படி சொத்து இருக்கும் எவ்வளவு செல்வம் இருக்கும் அப்துல்லா பின் மசூத் ரதி அல்லாஹன் காரி குர்வானுடையவர் சக்கராத்துல நோய் விசாரிக்க வந்தாங்க உஸ்மான் ரதி அல்லான் அப்துல்லா பின் மசூத் ரதி அல்லாட்ட கேட்டாங்க அப்துல்லா இந்த நேரத்துல ஏதாவது முறையிடுறீங்களா என்னை ஏதாவது சொன்னாங்க துனுபி என்ற பாவத்தை நினைச்சா கவலையா இருக்குது கிட்ட ஏதாவது வேணுமா சொன்னா ரஹ்மத்து ரப்பி ரப்புடைய ரஹ்மத் எனக்கு தேவை இந்த நேரம் மூணாவது கேட்டாங்க உஸ்மான் ரத்தியெல்லாம் ஜனாதிபதி கேட்கிறார் அரசர் கேட்கிறார் உங்களோட பெண் பிள்ளைகளுக்கு ஏதாவது சொத்துகள் எழுதி தரவா என்ன பொம்பளை பிள்ளைகள் கூட தானே

என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு உண்டு பயப்படுறீங்களா பெண் பிள்ளைகளுக்கு ஏழ்ம வராது ஏன் தெரியுமா நான் ஒவ்வொரு இரவும் சூரத்துள் ஆவ ஓதும்படி ஆக்கியிருக்கிறேன் எங்க நம்பிக்கைன்னு பாரு பெண் பிள்ளைகள் ஒவ்வொரு இரவும் என்ன ஓதுறாங்க வீட்டில் சூரத்துள் ஒரு சூறாவை நம்பி வாழ்ந்த ஒரு நாளும் அப்துல்லா அப்துல்லாபின் கையேந்த வைக்க பறக்க செய்வான் சகோதரர்களே இபாதத்தில் இறங்கும் எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது கேஸ் இல்ல பெட்ரோல் இல்ல அது இல்ல இது இல்ல இது இல்ல இல்லை என்று சொல்வதால் எதுவும் இல்லாமல் போகாது கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க சூறா சொல்றான் ஒதுங்க ஆதம் ஆதமுடைய மகனே அல்லா சொல்ற வார்த்தை பாருங்க என்னுடைய இபாதத்துக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கப்பா கொஞ்சம் முசல்லால உட்காரு இருந்து நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம் மட்டும்தான் காசி வரும் இது கொள்கை சம்பாதித்து எப்படி வருதோ அது மாதிரி ஏழு வழி இருக்குது வாரத்துக்கு எங்கட வீட்டுக்கு போறதுக்கு ஒரே ஒரு வழியாலதான் எங்க சின்ன பிள்ளை வரும் அதுக்கு ஒன்று தானே தெரியும்

இபாதத் நீங்க இஸ்லாமிய வரலாற்று இற்றைக்கு முப்பது ஆண்டுகளுக்கு இருந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால இப்ப இன்றைக்கு முப்பது இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த பெண்கள் தொழிலுக்கு போறது இதற்கு முன்னால எங்கட பெண்கள் யாராவது தொழில் செஞ்சிருக்காங்க யோசிச்சு பாருங்க ஒரு வாப்பா சம்பாதிப்பார் வீட்டுல உள்ள பத்து பிள்ளைகள் சாப்பிடும் சும்மா எந்த பெண்களும் தொழிலுக்கு போறது இல்லையே முந்தி அப்படி பரகத் எப்படி சகோதரர்களே அவங்க மகிரீபுக்கு வீட்டை வந்தாங்கன்னா இஷா வரைக்கும் குருவான் இருப்பாங்க இபாதத்துக்கு நேரத்தை ஒதுக்குங்க பரலு மட்டுமல்ல தொழுக சுண்ணத்தான தொழுக இருக்குது லுஹாவுடைய தொழுகையை தொழுங்க நால் ரக்காத் லுஹாவுடைய தொழுக சுண்ணத்தான தொழுக தாஜத்துடைய தொழுக அல்லாஹ் பறக்க செய்வா அல்லாஹ் ஹதீது குதுசியில் அல்லாஹ் சொல்றான் ஏபன ஆதம் ஆதமுடைய மகனே தபர் என்னுடைய இபாதத்துக்கு நேரத்தை ஒதுக்கு நான் என்ன செய்வேன் தெரியுமா முதலாவது நான் செய்வேன் உண்ட நெஞ்சை செல்வத்தால் நிறைத்து விடுவேன் நிறைப்பேன் எப்பையும் உண்ட நெஞ்சில மாஷா நான் பணக்காரன் நான் செல்வந்த சிந்தனை வந்துடும் அது போற வேறு என்ன இருக்குது இரண்டாவது அல்ல சொல்றான் உண்ட ஏழ்மே போக்கிடுவா

உண்ட ஏழ்மையை ஒரு நாள் நான் போக்க மாட்டேன் நியமிக்க சகோதரர்களே இபாதத்துக்கு நேரத்தை ஒதுக்குங்க சூற வாக்கையாக ஓதுவோம் அல்ல பறக்க செய்வார் ஹசரத் அனஸ்ரதி அல்லாகுவான் கேள்விப்படுமே அனஸ் அனஸ்ரதி அல்லாகுவான் இபாத செஞ்சார் இதுல பத் வருடம் சல்லல்லாஹு அலைவ செல்லமுக்கு ஹிதும செஞ்சாங்க பணி விட டொய்லெட்டுக்கு தண்ணி உண்டே வைக்கிறது இதெல்லாம் பார்த்தா இது என்னது டாய்லெட்டுக்கு தண்ணி வைக்கிற ரசூல்லாக்கு உதவி செய்யறது நபி அவங்க ஒரு நாள் அனசோடு இருக்கும் பொழுது அனசரதி அல்லாட உம்மா வந்தாங்க உம்மு சுலைம் உம்மு சுலைம் மிரதி அல்லாஹ் அண்ணா வந்து சொன்னாங்க யார சூழல்லா உங்களோட வேலைக்கார பிள்ளைக்கு ஒரு துவா ஒன்று கேளுங்க

செஞ்சா எப்படி பறக்க செஞ்சான் தெரியுமா நான் உம்ரா செய்வேன் செய்வேன் எனக்கு பின்னால் எண்பது பிள்ளைகள் தவாப் செய்யும் கனவுல நினைக்கல இதெல்லாம் தனி குரு இவர் தான் தல்வியா ஓதிட்டு போவார் எல்லாம் பின்னால் வரும் அல்லா பிள்ளைகள்ல பறக்க செய்தான் இரண்டாவது செல்வத்தில் அல்லாஹ் பறக்க செய்தான் எல்லார தோட்டமும் ஒரு தடவை தான் பழுக்கும் எந்த தோட்டம் ரெண்டு தடவை பழுக்கும் எந்த தோட்டத்தை உருவாக்கினான் அதுதான் குங்கும பூ குங்கும பூ ஒவ்வொரு நெட்டிக்கு வேலை ஒண்டை போட்டா தெரி பால்ல மஞ்சள் ஆயிரும் அல்லாஹ் பறக்க செய்தான் அனசல்லான் எங்க போய் கஷ்டப்பட்டாங்க மூணாவது சொல்றாங்க ஏண்டா ஆயுல் அல்லாஹ் வரக்க செய்தான் என்ன சொல்றாங்க தெரியுமா நான் வாழ்ந்து வாழ்ந்து எனக்கு ஏளா மௌத்தாக மாட்டேனா மௌத்தாக மாட்டேனா ஹத்தா சயிம்துல் ஹயாத் வாழ்ந்து வாழ்ந்து நிராசை அடைஞ்சிட்டு இருந்தான் கடைசியாக மௌத்தான சஹாபி அவங்க கடைசியா என்ன சொல்றாங்க தெரியுமா அர்ஜுராபே ஆ நாலாவது எதிர்பார்க்கிறேன் அல்லாஹ என்ன மன்னிப்பான் இன்ஷா அல்லாஹ் சகோதரர்களே வறக்க திருக்குது எங்கிட்ட கையில் அல்லாஹ் பறக்க செய்யணும் அல்லாஹ் பஞ்சத்தை அல்லாஹ் தான் போக்கணும் கஷ்டத்தை அல்லாஹ் தான் போக்கணும் வேற யாரும் எங்கட கஷ்டத்தை போக்கையிலா இயலாது ஐம்பது பில்லியன் டொலர் அல்ல ஒரு கோடி டொலர் வந்தாலும் களவெடுக்க மனுஷன் இருக்கிறான் ஆ பஞ்சத்தை செல்வந்த கல்வாக்கிட்டான் அதுக்கு பிறகு எங்களுக்கு ஒன்றுமே தேவை அதுக்கு ஒரே ஒரு வேலை செய்யணும் இதுதான் இபாதத்தை கூட்டம் குடும்பம் குடும்பமா உட்கார்ந்து அங்க பஞ்சம் இங்க பஞ்சம் அது இல்ல பாண்ட விலை இருநூறு ரூபா பான கொண்டு மியூசியத்துல வைக்கிறது இப்படி பாண்டு வேலை போயிட்டு எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை சகோதரர்களே அதுக்கான முயற்சிகள் நடக்கும் எங்களை இபாதத்தை சரி செய்வோம் ஒவ்வொரு இரவும் வாக்கையாவோதுங்க வீடுகள்ல செய்வோம் பிள்ளைகள்லாம் உட்கார்ந்து தஹஜ தொழுவோம் ஆஹ் முகாவுடைய தொழுக தொழுவோம் அல்லா இடத்த மன்றாடுவோம் திக்ருகளை செய்வோம் அல்லாஹ் பறக்க செய்ய தொடங்குவான் அல்லாஹ் தர தொடங்குவான்

இத்தனை கோடி மக்களுக்கு அல்லாஹ் பறக்க செய்தார் ஒரே ஒரு சம்பவத்தோட முடித்துக் கொள்றேன் ஹசரத் ஐயூப் அலேஹி சலாம் ஹசரத் ஐயூப் அலை சலாத்துக்கு சோதனையை கொடுத்தார் எப்படி சோதனை தெரியுமா அய்யூப் அலை சலாத்த மக்கள் எல்லாம் வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க ஐயூப் அலை சலாம் அல்லாஹோட தொடர்பில் இருந்தாங்க ஐயூப் அலை சலாத்துடைய பிள்ளைகள் ஐயூப் அலை சலாத்துடைய மனைவி எல்லாமே விட்டுட்டாங்க ஐயூப் அலை அல்லாஹுடைய தொடர்பு உடல் இல்ல ஐயூப் அலை சலாம் பதினெட்டு வருடம் நோயாளியாக இருந்தாங்க ஒரு தடவை ஐயூப் அலை சலாத்துடைய ஒரு சகோதரர் சொல்றார் இந்த ஐயூபோட அல்லாஹ் இறக்கம் இல்ல உடனே ஐயூப் அலை சலாம் சுஜூதில தலைய வச்சு அல்லா என்ன நோயை சுகமா காட்டி நான் தலையை தூக்கவே மாட்டேன் ஒரு புடியா அல்லாஹ் சுகத்தை கொடுத்தார் அய்யூப் அலை சலாத்துக்கு செல்வம் ஏழையா இருந்தாங்க அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தான் எப்படி கொடுத்தான் தெரியுமா செல்வம் ரெண்டு தோட்டத்தான் கொடுத்தான் அலை சலாத்துக்கு ஒரு தோட்டம் தங்க தோட்டம் ஒரு தோட்டம் ஒரு தோட்டம் வெள்ளி தோட்டம் எல்லாமே மாறிட்டு அய்யூப் அலை சலாத்துடைய முகம் எல்லாம் மாறிட்டு வாலிபராயிட்டா அய்யூப் அலை சலாம் அல்லா கேலும் ஒரு நாள் ஐயூப் அலை சலாம் குளிச்சிட்டு இருக்கிறார் தங்க தோட்டத்துல எது மேயும் தங்க பூச்சி தானே மேயும் தங்க வெட்டுக்கிளி தான் மேயும் அதுல எப்படி தோட்டமா இருக்கும் அய்யூப் அலை சலாம் குளித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு தங்க கிளி வந்து விழுது உடனே அய்யூப் அலை சலாம் தங்க வெட்டுக்கிளிய போய் பிடிச்சான் கையால அல்லா உடனே கேட்டான் யாயும் அலம் அனைத்து இதுவும் தேவையா உங்களுக்கு தோட்டமே இருக்கு ஐயோ உங்களுக்கு தோட்டமே இருக்கிற தங்க தோட்டம் தேவையா சொன்னாங்க நான் தேவையா இருக்கிறேன் எப்படி அல்லாஹ் நிலைமையை மாத்தினான் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய நிலைமைகளையும் அல்லாஹ் மாற்றுவான் ஆனா நாங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன அல்லாஹும் பக்கம் திரும்போம் இவாதத்தை சரியா செய்யோம் பிள்ளைகளை பழக்கணும் பள்ளி வாசல்களை ஹயாத்தாக்கணும் எல்லா இடத்துல மற்ற வைகளை செய்யும் பொழுது பஞ்சங்களையும் கஷ்டங்களையும் இபாத செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவாயாக அவனுடைய இபாதத்திலே இன்பத்தை தருவாயாக யாரெல்லாம் இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு துரோகம் செய்தார்களோ யாரெல்லாம் அவர்களுக்கு விளங்க வைப்பாயாக மனித சமூகத்துக்கும் நாட்டுக்கும் துரோகம் இழைத்தவர்களுக்கு வெகு சீக்கிரம் வழங்கப்படுத்துவாயாக நேர்வழி அல்லாஹ் நேர்வழியை நசீபாக்குவாயாக நேர்வழி இல்லை என்றால் அழித்து விடுவாயாக ரஹ்மானே ரஹீமே உன் பக்கம் சாயக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக உன்னை உன்னைபாதை செய்யக்கூடியவர்களை ஆக்குவாயாக எங்களுடைய கடைசி முடிவை அழகாக்குவாயாக சொத்திலும் செல்வத்திலும் பிள்ளைகளிலும் வறக்க செய்வாயாக ஆயுளில் வரக்க செய்வாயாக அனைத்திலும் யா அல்லா உன்னுடைய பறக்கத்தை கேட்கும் ரஹ்மானே உன்னுடைய பறக்கத்தை எங்களுக்கும் நாட்டுக்கும் சமூகத்துக்கும் இறக்குவாயாக ان الحمد لله رب العالمين